அரங்கருக்கு முந்திய வழியை காட்டும் நீ முக்கண்ணா பொருளே போற்றி. எனக்கு முந்திய வழியை காட்டும் ஐயா முக்கண்ணா பொருளே போற்றி. ஐயா சத்திய அரிசம வேறும் சதாசிவ பொருளே போற்றி. சத்திய அரிசம வேறும் சதாசிவ பொருளே ஐயா நித்தமோ படியளக்கும் விமலநாதனே போற்றே. ஐயா நித்தமும் படியளக்கும் விமலநாதனே போற்றே. ஐயனே கைலநாதா அடியார் உன் பாதமே போற்றே. ஓம் அரகரா. ஐயா எல்லா மறந்தேன் தனஜயன்
மறந்தேன்.
உண்மையான வேசமந்திர உறுதி கொண்டே நரகராய்.
உண்மையாகவே
யார் நீங்கள்?
நாங்கள் தான் கனிமார்.
யார யார கன்னிமாரா?
கனிமார். கன்னிமார். கனிமார்.
கன்னிமார்.
எதற்காக வழிமறித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
உற்று நோக்கி பாருங்கள் சுவாமி.
கீழே பாருங்க.
என்ன இது கோடு?
எங்கள் அம்மா ஏலக்கன்னி அம்மா சத்திய கோடு போட்டிருக்காங்க.
அப்படியா?
7 கோடாகப்பட்டதை போட்டிருக்காங்க.
அப்படி எதுக்கு அது கோடு?
எதற்கு தெரியுமா? கோடு தவறாத குருகுலம்.
சரி.
சத்தி
சத்தியம் தவறாத சந்திரகுலம். அதனால
அது எங்க தோழி அவளே இருக்கா.
அதனால
அதனால
மீசம் பலமாகுது குட்டி, சொல்லு.
இந்த கோடாகப்பட்டதை மெரித்து தாண்டினால் உங்கள் அண்ணன் தம்பிமாரை மெரித்தது பாவனை போல், உங்கள் சாச்சாதி கண்ணன் ஆண்டவரை மெரித்தது போல் விடமாட்டேங்க சாமி.
வா. கோடை தாண்டினால் அப்படியா?
ஆமாங்க,
ஆமா, போக விட
அம்மா,
கோடை தாண்டு போறோம்.
மாட்டோம்.
அந்த பெண்மணியாகப்பட்டவள் என் மீதில் உள்ள ஆசையினால் அப்படி செஞ்சிட்டா.
ஆமா ஆமா, சரி,
நீங்கள் தெரிஞ்ச பெண்மணிகள் தானே, இதை விட்டுருங்க.
ஆமா,
என்ன இருந்தாலும் ராணி கட்டளை.
நாங்கள் விடமாட்டோம்.
போய்
எங்களுக்கு ராணி கட்டளை.
நீ போட்டியாவா?
ஆமா
நாங்களாம் கிடையாது,
நீ
ஆமா
நடிப்புக்கு தான், நடிப்புக்கு தான்
அதே தான். நான் இல்லைன்னு கேட்டனா நடிப்பு தான், அது வேற என்ன கேட்டனா என்ன? இது இந்த இடத்துல தோல்வி தான் சொன்னேன்,
சாமி.
ஆமா,
தோழிதான்.
தோல்வி தான் சொன்னேன்.
இதுல நீங்க அடிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது.
போய்
எங்களுடைய ராணி கட்டளை.
விட மாட்டீங்களா?
நாங்கள்
விடமாட்டோம்
விட மாட்டீங்களா?
விடமாட்டோம்.
விட மாட்டீங்களா?
விடமாட்டோம் விடமாட்டோம்.
ஐயோ இறைவா, ஐயோ கைலைநாதா, என்ன நான் செய்குவேன்? ஐயா ஏது நான் செய்குவேனோ? ஐயா சங்காரா சிவன் என் சம்பவா ஹரஹர மகாதேவா கைலாசநாதா ஹரஹர மகாதேவா கைலாயநாதா காலகண்டா திருநேத்திரா பக்தமார் கண்டருக்கு புத்தியே கழித்தலாதா உன் பொற்பாதத்தை காரணம் காரணம் என்று சொல்லி சிவனே, நான் வருகிற போது எனக்கு இந்த இடராகப்பட்டது, அதை நேர வேண்டுமா சங்காரா?
என்ன செய்ய போலே என் சிவமே,
கைலாயநாதா மகாதேவா.
சங்கரா சம்பவம்.
அரகர மகாதேவா, உன் பொற்பாதத்தை காரணம் காரணம் என்று சொல்லி சிவனே, என் ஆனாசை, என் பெண்ணாசை, என் மண்ணாசை, மனையால் ஆசை மறந்து உன்னை காண வேண்டும் காண வேண்டும் என்று சொல்லி சிவனே நான் வருகிறேனே. எனக்கு இடராகப்பட்டது நேரிடக்கூடாதா? எனக்கு ஏன் இந்த நேர் இறைவா? நான் ஒருவருக்கு ஒரு துரோகம் செய்துவிடல. ஏய் ஏய்,
கம்முனு இருங்கயா, டிபி நோய் வந்தவரே.
ஒருவருக்கு ஒரு பாவம் நான் செய்துவிடல. நான் யாருக்கு எந்த துரோகம் நான் செய்ததில்லை இறைவா. கைலாய நாதா எம்பெருமானே, உன்னை காண வேண்டும் காண வேண்டும் என்று சொல்லி எப்படியாவது ஒரு பொற்பாதத்தை காணலாம் என்று சொல்லி நான் வரும்போது இறைவா, நான் ஆதி கைலாய நோக்கிய நான் அறந்தவன் செய்ய போறேன். ஐயா தக்காரா சிவ சாம்பவா கைலாயநாதா மகாதேவா இறைவா. அரகர மகாதேவா கைலாயநாதா வெள்ளிங்கிரிநாதா பொன்னம்பலம் என தெரியாசா, நான் ஆதி கைலாய என்று சொல்ல முடியாது. 2011 நேத்திரப்படுத்தி எம்பெருமானை கோரி அரகரா சிவசிவா கைலாயநாதா காலகண்டா திருநேத்திரா, உன் பொற்பாதத்தை நான் காணுவேனோ, உன் பொற்பாதத்தை நான் காணாமலே போய்விடுவேனோ? நான் உன்னுடைய பிள்ளை அல்லவா? நான் உனக்கு என்னையா குற்றம் செய்தேன்? எனக்கு ஏழை பேர் பற்ற நிலைமை ஏற வேண்டும். பிரபஞ்சமான உலகத்திலே யாருக்கும் எதுவும் சொந்தம் கிடையாது. பங்கும் பகையாளை ஜெயிப்பது எனது குற்றமா? தாயாதிகளை வெல்ல வேண்டும் என்று சொல்வது குற்றமா? யாரு மீது நான் சண்டைக்கு போனவன் கிடையாது. யாரு மீது சண்டைக்கு போனவன் கிடையாது. என் மீது யாராவது சண்டைக்கு வா விடுவதும் கிடையாது. அப்பேற்பட்டவனான் பெண்ணாசை கொண்டவன், மண்ணாசை கொண்டவன், அனைத்துமே மறந்து அந்த எம்பெருமான் சொல்லக்கூடிய சிவபெருமான உன்னை வருகிறேன் இறைவா. யாரோட தவத்திற்கு என் சிவனே மகாதேவா கைலாயநாதா ஐயா இடரென செய்யலோ ஐயா சங்காரா சிவ சம்பவ கைலாயநாதா யாரோட தவத்திற்கு யாரோட தவத்திற்கு ஓமரகர மகாதேவா யாரோட தவத்திற்கு ஈஸ்வரா சிவனே மகாதேவா நான் இடரென செய்தேனோ ஐயா சங்காரா சிவ சம்பவ மகாதேவா கைலாய வாசா அரகர மகாதேவா கைலாய வாசா பக்தர்களை என்னாலும் காக்கக்கூடிய நேசா, உன்னுடைய பொற்பாதத்தை காணலாம் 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 என்று சொல்லி நான் வந்தது குற்றமா? யாருமே செய்யாததை நான் செய்து விட்டேனா? யாருமே செய்து விட்டேனா? யாரும் தவமே செய்யக்கூடாது, பிரபஞ்சமான உலகத்திலே யாருமே தவம் செய்யக்கூடாது என்று சொல்லி அவர் செய்யக்கூடிய தவமாகப்பட்டது பலிக்கக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு ஏற்படுத்திய துன்பம் இப்பொழுது எனக்கு நேர வேண்டுமா? அவர்களுக்கு நான் செய்தேனே அந்த துன்பமாகப்பட்டது இன்று நாளையிலே நான் தவம் செய்ய போகும்போது என்னோட தவத்திற்கு ஐயா சிவனே ஒரு இடர் வந்து நேர்ந்ததே. ஐயா சங்காரா சிவன் சம்பவ இப்பொழுது நான் தவம் செய்ய போகும்போது இந்த நேரத்திலே என்னுடைய நிலைமைக்கு நான் செய்யக்கூடிய தவம் ஆகப்பட்டது பலிக்க கூடாது என்று சொல்லி என்னுடைய தவத்திற்கு இடராகப்பட்டது நேர்ந்திருக்கிறது. அம்மா ஏய் ஏய் ஏனா யா
தமிழ் சாமி முன்னமா அந்த பட்டத்தை இல்ல
பேசாதம் தான் கதையை முடிக்கிறோம். அப்படி இல்லை போனால் ஒரே செகண்ட்ல லிங்க் பூச்சிக்கிட்டு போயிடுறோம். அவ்வளோதான் என் சப்ஜெக்ட். ஏன்னா இந்த பாரதம் ஆடுற இடம் இது. பாரதம் ஆடுற இடத்துல என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சுட்டு போகிறோம். அப்படியே தான் நான் டேர் மாதிரி பண்ணுங்கலைன்னா நேராக லிங்க் பூச்சிக்கிட்டு போயிடும். அவ்வளோதான் என் சப்ஜெக்ட். எனக்கு முக்கிய லிங்க் பூஜை தான். அமைதியாக கேட்டுக்கலன்னா பாரத கதை சொல்கிறோம், இல்லை போனால் அவ்வளோதான்.
கம்முன்னு படுத்துன்னு கூட தூங்குவாங்க மானான்றத.
ஆமாம், படுத்து கூட பார்த்தியா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அந்த வேலை.
ஒரே அடியா
அதனால ஏன் நீ தூங்குற ராஜமாமா?
ஒரே அடியா போட்டுட்டா வாரி போட்டு.
அதனால அப்பேற்பட்டு யாருமே செய்யக்கூடாத தவம் என்று சொல்லி நான் செய்தேன். என் தவத்திற்கு இடரா நான் ஒருவருக்கு ஒரு துரோகம் செய்வன் அல்ல. ஒருவருக்கு ஒரு பெண்ணை கண்டெடுத்து நான் பார்த்ததே கிடையாது.
ஆமா கண்டிப்பா நேற்று டூ வீலர்ல கூட ஓட்டு வரல. ஓட்டு வரல தான் சொன்னானு, ஓட்டு வரல சொன்னானு.
அதனால அப்பேற்பட்ட பெண்மணியை பார்த்ததே கிடையாது இறைவா. எத்தனையோ ஆட்கள் எத்தனையோ பேர்கள் இருந்த போதிலும் அத்தனையும் மறந்து உன்னை நாடி நான் கடூரமாக தவம் செய்ய வந்திருக்கிறேன். உன்னுடைய பொற்பாதத்தை எனக்கு கட்டக்கூடாதா? உன்னுடைய திருமுகத்தை நான் பார்க்க கூடாதா இறைவா? நான் தவம் செய்தது குற்றமா? எனக்கு ஏன் இந்த நிலைமை? பிள்ளை.